அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு வந்து அவசரமாக பகிருங்க. ஏன்னா இவர் யாருன்னு தெரியல. இந்த கை வந்து முடியாத நிலையில் இருக்குது. இதை வந்து எப்படின்னா அந்த கை வந்து சோர்வு அடைஞ்சு இது வந்து எப்படின்னா இந்த கையால் அவர் எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மூஞ்சியில் இது கை எல்லாத்துலேயும் அடிபட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி வேதாரண்யம் போகிற பைபாஸு, பட்டுக்கோட்டை போகிற வழி தான் இது. அந்த பைபாஸ்லேயே வந்து இவர் என்ன பண்ணுறாருன்னா அதிக முடி, அழுக்கு ட்ரெஸ்ஸோட, துர்நாற்றத்தோட இவர் வந்து இந்த பகுதியில் வந்து இவர் சுற்றிக்கிட்டு இருக்கிறதா நமக்கு வந்து தெரியப்படுத்தியிருந்தாங்க. ஏன்னா வந்து நாங்கள் ஒரு பதிவு போடும்போது தான் இது போல் இருக்கிற மனிதர்களை அவங்க வந்து நம்ம பதிவு மூலயமா அதில் இருக்கிற நம்பர் எடுத்து நமக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. அது மூலிமா சொன்ன பிறகு தான் நாங்கள் இவங்களெல்லாம் வந்து பார்க்குறோம். நாங்களாக வர்றதில்லை, இவங்களை நாங்களாக தேடிட்டு போகிறதில்ல. மக்கள் மூலயமா தெரியப்படுத்துகிறாங்க. மக்கள் மூலியமாகவே இந்த இடத்துக்கு நம்ம வந்து பார்க்குறோம். அவங்க இருக்கிற நிலையை பார்த்துட்டு நம்ம அவங்கள வந்து என்ன பண்ணுறோம், தூய்மைப்படுத்தி அவங்கள நம்மளை போல் மனிதனாக மாற்றி அவங்க வந்து அவங்கள கொண்டு போய் ஒரு இல்லத்துலேயோ இல்லை காவல்துறை அதிகாரிகள் ஆதரவோடு நம்ம வந்து ஒரு இல்லத்தில் சேர்த்து அவங்க ஒரு மறுவாழ்வு கொடுத்துட்டு வரோம். இது வந்து நம்ம வந்து ஒரு வீடியோவுக்காகவோ இல்லை பப்ளிசிட்டிக்காகவோலாம் இது பண்ணல. நல்லா தெரிஞ்சுங்க. எல்லாருக்குமே வந்து சில அறிவுரைகள் சொல்ல வேண்டிய சூழ்நிலையில் நாங்கள் வந்து தள்ளப்பட்டிருக்கோம். இதுக்கு இது எதுக்காக நம்ம பண்ணுறோன்னா, இந்த மனிதன் வந்து இப்போ நம்ம இந்த இடத்துல ரோட்டில் எத்தனை பேர் நம்ம நடந்து போகிறோம், எல்லாருக்குமே அந்த புத்தி சுயநிலை எதுவுமே இல்லை. ஏன்னா இவங்க மனநலம் பாதிக்கப்பட்டாங்களா என்ன, நம்ம மனநலம் பாதிக்கப்பட்டோமா என்னன்னு தெரியல. ஆனால் நம்ம வந்து அவங்கள கண்டுக்க மாட்டோம். ஆனால் யாராச்சும் ஒருத்தவங்க நல்லது பண்ணிட்டா அங்கே வந்து நம்ம வேச்ச வேட்டியை வரிஞ்சு கட்டிக்கிட்டு நான் தாண்டா தமிழன், நான் தாண்டா வீரன், நான் தான் சூரன்ட்டு வந்துடுறோம். அதெல்லாம் இங்கே இல்லை. மனிதநயனா கற்றுக்குங்க, நான் கற்றுத்தரேன் எல்லாருக்குமே. இதுதான் மனித நயம். இந்த முடித்திருத்தம் பண்ணாததுக்கு முன்னாடி இவர் எப்படி இருந்தார், முடித்திருத்தம் பண்ண பிறகு இவர் எப்படி இருக்காரு. ஒரு மனிதனை மதிக்க கற்றுக்கணும், அவங்கள வந்து இந்த உலகத்தில் நேசிக்க கற்றுக்கணும். நம்மகிட்ட காசு இருக்குது, பணம் இருக்குது, பேர் இருக்குது, புகழ் இருக்குல்ல, அங்கே அதுக்கெல்லாம் இங்கே இங்கே ஒன்றுமே இல்லை. நம்ம எத்தனை நாள் இருந்துட போகிறோம்? மிஞ்சி ஒரு அறுபது வருஷம் எழுபது வருஷம் இருப்போம். அதை தாண்டி இங்கே எதுவுமே இங்கே கிடையவே கிடையாது. நம்ம பிறந்ததே முதல்ல வேஸ்ட்டு. அதை தாண்டி இது போல் ஒரு ஒரு புனிதமான விஷயத்தை செய்ய கற்றுக்குங்க எல்லாருமே. இளைஞர்கள்லேருந்து முதியவர்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அதை கற்றுக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த பாடம். இது எல்லாருக்கும் ஒரு பாடம். நான் இது காசுக்காகலாம் இது பண்ணலைங்க, நல்லா தெரிஞ்சுங்க. இன்னைக்கு என்கிட்ட பெட்ரோல் போட கூட காசு கிடையாது. ஆனால் இங்கே நான் தேடிட்டு வந்து ஏன் இவருக்காக சேவை செய்கிறோன்னா, இவரும் ஒரு நம்மளை போல மனுஷன்தான். நம்ம தாய் வயிற்றுல நம்ம எப்படி பத்து மாதம் சுமந்து பெற்று நம்ம ஆளாகி இன்னைக்கு நம்ம வந்து நாலு பேருக்கு நல்லது பண்ணுறதுக்காக நிற்கிறோமோ, அதே போல தான் இவங்களும் பிறந்திருப்பாங்க, வளர்ந்துருப்பாங்க. இந்த உலகத்தில் வந்து அவங்களும் இந்த கடவுளால் படைக்கப்பட்ட ஒரு மனிதன் தான். அவங்களுக்காக செய்யக்கூடிய தொண்டு தான் இது. நல்லா தெரிஞ்சுங்க. இது பணத்துக்காகலாம் செய்யல, நல்லா புரிஞ்சுங்க. எல்லாருமே புரிஞ்சுக்கிறதுக்கான இந்த பதிவு இது. இது பணத்துக்காகலாம் செய்யல. இந்த மனிதனை மாற்றணும் இல்லையா? இந்த மனிதன் வந்து இன்னைக்கு வந்து நம்மளை போல மாறி இருக்காரு இல்லையா? அதுதான் மனித நயம். இந்த மனித நயம் எல்லாரும் மனசுலையும் வரணும். ஒரு டீ வாங்கி கொடுக்க யோசிக்கிற உலகம், நூறுரூவா கடன் கொடுக்க யோசிக்கிற உலகம், இந்த சேவையை செய்யறதுக்காக எனக்காக இல்லை இவங்களுக்காக நீங்கள் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணி என்னை இந்த இடத்துக்கு வர வச்சு இந்த சேவையை செய்ய வச்சிங்க பார்த்தீங்களா? நீங்கள் தான் இந்த உலகத்திலே தூய்மையான மனிதர்கள்னு நான் சொல்கிறேன். நான் எல்லாரையும் சொல்ல வரல.
அந்த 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 மனிதநேயத்தை நேசிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்காக தான் அந்த பதிவு. தயவு செஞ்சு இது போல எங்கே இருந்தாலும் எங்களுக்கு வந்து தொடர்பு கொண்டு தெரியப்படுத்துங்க. சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளை அரசு பதிவோடு நாங்கள் ஏ யாருக்காக இந்த பதிவு பண்ணியிருக்கோம்னா, இவங்களை போல மனிதர்களை மீட்டெடுக்க மட்டும்தான் அந்த பதிவு. எங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கோ எங்களுடைய குடும்பத்தை சுயநலமாக பயன்படுத்துறதுக்காகலாம் அந்த பதிவு கிடையாது. இது இது வந்து இவங்களெல்லாம் காப்பாற்றி இவங்களுக்கு ஒரு நல்லது பண்ணி இவங்களுடைய வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி இவ இவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க இல்லையா, அதுக்காகத்தான் இந்த பதிவுகளை நாங்கள் செய்கிறோம். கண்டிப்பாக வந்து நல்ல விஷயம் செய்யறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது போல் உள்ள மனிதர்களை மாற்றி அவங்கள ஒரு நல்ல மனுஷனாக மாற்றுறது தான் எங்களுடைய முழு இலக்காக வச்சுருக்கோம். சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளைக்கு நீங்கள் யாருக்கு ஃபோன் பண்ணாலும் அடுத்த நொடியே அந்த இடத்துக்கு நாங்கள் வந்து அவங்களுக்கான சேவைகளை நாங்கள் செய்வோம்னு சொல்லிட்டு நான் தலைமையை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு தொடர்ந்து எங்களுடைய சேவை, எங்களுடைய பணி எல்லாமே மக்களுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு நான் தலைமையை கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவங்க அவங்களுடைய அவங்களுக்கு வந்து நம்மளை போல ஒரு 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 எப்படின்னா தெளிவாக இல்லை இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கான ஒரு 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 மனநலம் பாதிக்கப்பட்டு தன் சுய நினைவு இழந்திருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அப்படி தெரியாத சூழ்நிலையில் அவங்க இந்த இடத்துல முடியை வச்சுக்கிட்டு புழு அழுக்கு ட்ரெஸ்ஸோட துருநாற்றத்தோட அவங்க சுற்றிட்டு வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம், அருகற்பப்பட்டு நவுந்து போயிடுறோம். அப்படி யாரும் நவுந்து போகாதீங்க. தயவு செஞ்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்க, நான் வரேன். சகிப்புத்தன்மை எனக்கு அதிகமாக உண்டு. எனக்கு வந்து எப்படின்னா, ஒரு நீங்கள் நீங்கள் ஆய் போனாலும் நான் அழுவேன், மூத்திரம் போனாலும் அழுவேன், நீங்கள் என்ன பண்ணியிருந்தாலும் அழு அழுறதுக்கு அந்த சகிப்புத்தன்மை கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு. அந்த வேலையை, அந்த அந்த புனிதமான சேவை, இது வேலை கிடையாது, புனிதமான சேவையை செய்யறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். தயவு செஞ்சு இது போல் உள்ள மனிதருங்க பாருங்கள் எவ்வளோ. நான் வந்து முடி வெட்டாததுக்கு முன்னாடி அவர் ரொம்ப புடிவாதம் பிடிச்சார். நாங்கள் முடி வெட்டி குளிப்பாட்டின குளிப்பாட்டும் போது அவர் ஒரு மனுஷனாக மாறிட்டார், குழந்தையா மாறிட்டார். அவர் எங்களுடைய எப்படின்னா எங் அதனால அவங்க மனநலம் பாதிக்கலாம் படலை. அவங்க ஏதோ ஒரு மன மன அழுத்தத்தில், குடும்ப கஷ்டத்தில், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையில தான் அவங்க வந்து ரோட்டு ஓரத்தில் வந்து சுற்றுறாங்களே தவிர அவங்களுக்குலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. தயவு செஞ்சு நல்ல உள்ளங்களே, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மனிதநேயத்தை நேசிக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் சொல்கிறேன், தயவு செஞ்சு இது போல் உள்ளவங்களை கால் பண்ணி எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. சட்ட ரீதியாக அவங்களுக்கான மீட்டெடுப்பு, அவங்கள பாதுகாப்பான இடத்துல சேர் சேர்க்கிற விஷயம் வரைக்கும் நாங்கள் வந்து தெளிவாக பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம். எங்களுடைய பணி தொடர அனைவரும் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.